ரூபாய் 6000 வெள்ள நிவாரணம் வழங்கும் திட்டத்தை இன்று தொடங்கி வைத்த முதலமைச்சர் MK Stalin, மக்களின் துயர் நீக்க என்றும் மக்கள் பணியில் எனது பயணம் தொடரும் என கூறியுள்ளார். மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் கடந்த டிசம்பர் 3 மற்றும் 4ஆம் தேதி ஆகிய இரு நாட்களில் பெய்த கனமழை காரணமாக கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் மழைநீர் சூழ்ந்தது. புயல் மழை வெள்ளத்தால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். இந்த கனமழை காரணமாக 15க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு 6000 ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படும் எனவும், உயிரிழந்தவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் எனவும் தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணத் தொகை வழங்குவதற்காக டோக்கன்கள் கடந்த 14ஆம் தேதி முதல் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. டோக்கன் கிடைத்தவர்களுக்கு ரேஷன் கடைகளில் ரொக்கமாக 6000 ரூபாய் கிடைக்கும் என்றும், டோக்கன் கிடைக்கப்பெறாத மற்றும் குடும்ப அட்டை இல்லாத வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் நியாய விலைக் கடைகளில் அதற்கென உரிய படிவத்தினை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 4 மாவட்டங்களிலும் மொத்தமாக 24,25,000 குடும்பங்களுக்கு தலா ரூபாய் 6000 நிவாரணத் தொகை வழங்கப்படுகிறது. இதற்காக 1486 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளது தமிழ்நாடு அரசு. இந்நிலையில் சென்னை வேளச்சேரி அஷ்டலட்சுமி நகரில் உள்ள நியாய விலைக் கடையில் இன்று காலை 10 மணிக்கு மிக்ஜாம் புயல் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரூபாய் 6000 நிவாரணத் தொகையை வழங்கும் பணியை முதலமைச்சர் MK Stalin தொடங்கி வைத்தார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 6000 நிவாரணத் தொகையை வழங்கினார் முதலமைச்சர் MK Stalin. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், மேயர், MP, எம்எல்ஏக்கள் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றனர். இந்நிலையில் நிவாரணத் தொகை வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தது பற்றி ட்விட்டர் சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் MK Stalin, Michaung புயல் காரணமாக வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட மக்களுக்கு நிவாரணமாக 6000 ரூபாய் வழங்கும் பணியை சென்னை வேளச்சேரியில் துவக்கி வைத்தேன். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத் தொகை வழங்கிட தமிழ்நாடு அரசு 1486 கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது. இதன் மூலம் 24,25,000 குடும்பங்கள் பயன்பெறுவர். மக்களின் துயர் நீக்க என்றும் மக்கள் பணியில் எனது பயணம் தொடரும் என்றும் தெரிவித்துள்ளார்.